காலத்துக்கு அது திமுக ஆட்சி வந்தாலும் சரி, அண்ணா திமுக ஆட்சி வந்தாலும் சரி, பிஜேபி வந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்தாலும் காலத்துக்கு இதே போராட்டமே போராட்டம் போராட்டம் பண்ணி கடைசியா நம்ம இறுதியா போராட்டம் கூட செத்துட்டா புதைக்கிறதுக்கு சுடுகாடு இல்லைன்னு சொல்லி ஒரு போராட்டம். இப்ப நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. பட்டா நாள் இருந்தது, நம்மளுடைய ட்ரஸ்ட் அபி அமைப்பு இருந்தது. ஒரு விவோ கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்கணும், அவ்வளவுதான். அவர் இது மறுத்துன்னு சொல்ல முடியாது. ப்ரொசீஜர் என்னன்னா ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துடணும். யாரும் தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு ஒரு லெட்டர் கொடுத்துன்னு என்னுடைய சொந்த நிலத்துல இருக்குது பட்டா நிலம், நான் அதை புதைக்கிறேன்னா அவ்வளோதான். அது தடுக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. அதனால பிரச்சனை கிடையாது. ஏன்னா அன்னைக்கு கொடியேற்றின்னு இருக்கிறான் சொன்ன மாதிரி பிரச்சனை நான் வந்துடுறேன். நான் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அங்கே வந்துடுவாங்க, அதை நம்ம புதைக்கலாம், ஒன்றும் யாரும் இடைஞ்சல் பண்ண மாட்டாங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் யாரும் இடைஞ்சல் பண்ணல. அது போல் வந்து நம்மளை வந்து இது போல் ஒரு நம்ம படித்த ஒரு அறிவுஜீவியாக நம்மளுக்கே ஒரு அச்ச பயம் இருந்தது.